மாநில உரிமைகளை பா.ஜ.க அரசு பறிப்பதாக தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டுக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தொகுதி மறுவரையறையை 30 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க கோரி சென்னையில் நடைபெற்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து தெளிவுபடுத்த வேண்டியது நடுவண் அரசின் கடமை என கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் திட்டவட்டம். மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு நிதி பங்கீட்டில் பா.ஜ.க அநீதி இழைப்பதாக தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி புகார். தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் 5 கொலைகள், இதுதான் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் லட்சணமா என திமுக அரசுக்கு அன்புமணி கேள்வி. தமிழகத்தின் உரிமைகளை அண்டை மாநிலங்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் கோட்டை விட்டுள்ளதாக Annamalai விமர்சனம். இணையவழி சூதாட்டத்தால் தற்கொலை செய்தவர்களின் எண்ணிக்கையை குறைத்து காட்ட தமிழக அரசு முயல்வதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். வேலூர் கோட்டை திடலில் அமைக்கப்பட்டுள்ள புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி. திருப்பூர் மாவட்டம் நாச்சிபாளையம் பகுதியில் சாலையின் நடுவே இருக்கும் தடுப்பு சுவரில் சரக்குந்து மோதி விபத்து. கன்னியாகுமரி நரிக்குளம் பகுதியில் வாழை மற்றும் தென்னை மரங்கள் திடீரென தீப்பிடித்து கொழுந்து விட்டெரிந்ததால் பரபரப்பு.